Aadhi Yogam channel viewers அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் லிங்கம் வைத்து வழிபடக்கூடியவர்கள் இந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய அன்னாபிஷேகத்தன்று எப்படி எந்த முறையில் அன்னாபிஷேகம் செய்து வழிபடுவது, இல்லை வீட்டில் நாங்கள் திருவுருவ படம் தான் வைத்திருக்கிறோம், சிவபெருமானுடைய படம் தான் வைத்திருக்கிறோம் அப்படின்னா எப்படி வழிபடுவது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம மிக தெளிவாக பார்க்க போகின்றோம். வீட்டில் நீங்கள் லிங்கம் வைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய லிங்கமாக இருந்தாலும் சரி, சிறிதோ பெரிதோ எப்படி இருந்தாலும் சரி, எந்த முறையில் அன்னாபிஷேகம் செய்ய வேண்டும் அப்படிங்கலாம் பார்க்கலாம். வீட்டில் நீங்கள் லிங்கம் வைத்திருந்தால் முதலில் கோவில்களில் செய்வதை போன்றே முதலில் ஐந்து வகை பொருட்களால் பால், தயிர், பன்னீர் போன்ற ஐந்து வகை பொருட்களால் அபிஷேகம் செய்து சுத்த நீரால் ஒரு முறை அபிஷேகம் செய்து ஒரு தாம்பாளத்தில் அந்த லிங்கத்தை வைத்து பச்சரிசி சாதம் வடித்து ஆற வைத்த பச்சரிசி சாதத்தை மேலிருந்து கீழாக, எப்போவுமே சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய முறையில் ரொம்ப முக்கியமானது சிவபாகமான ருத்ரபாகமான அந்த லிங்க பாகத்திலிருந்து அன்னத்தை சாற்றிக்கொண்டே வர வேண்டும். முதலில் ருத்ரபாகத்திற்கும் அடுத்து விஷ்ணு பாகத்திற்கும் அடுத்து பிரம்ம பாகத்திற்கும் என்று முறையாக மேலிருந்து கீழாக இந்த அன்னத்தை சாற்றிக்கொண்டே வர வேண்டும். அன்னத்தை சாற்றிக்கொண்டே வந்து வில்வ அர்ச்சனை செய்யலாம், அல்லது வந்து நீங்கள் புஷ்பங்களால் அர்ச்சனை செய்யலாம், பழங்களால் அலங்கரிக்கலாம். சிவபெருமானுக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம், சித்த மரபியலில் இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடிய ஒரு நைவேத்தியம். இந்த வில்வ பழம் இருக்கு இல்லைங்களா, வில்வ பழத்தை வில்வ ஓட்டை உடைச்சோன்னா உள்ளே வந்து பழம் இருக்கும். அந்த பழத்துக்குள்ளே நாட்டு சர்க்கரை போட்டு கலந்து அதை சிவபெருமானுக்கு நைவேத்தியமாக வைக்கலாம். அது ரொம்ப ரொம்ப விசேஷமான நைவேத்தியம். சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த நைவேத்தியம்லாம் சொல்ல மாட்டோம். ஏன்னா இறைவனுக்கு பிடித்தது விருப்பு வெறுப்பு அற்றவன் இறைவன் அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமான் வந்து ரொம்ப எல்லாத்தையும் கடந்தவர். நம்ம அதனால தான் சிவசாரூபியமான முருகனுக்கு, சிவஸ்வரூபியான முருகனுக்கு, சிவரூபமான முருகனுக்கு பிடிச்சது பிடிக்காதனால வச்சிருக்கிறோம். ஆனால் சிவபெருமானுக்கு அப்படி சொல்ல முடியாது. இந்த நைவேத்தியம் ரொம்ப உத்தமமான நைவேத்தியம். சிவ வடிவமாக இருக்கக்கூடிய அந்த வில்வ பழத்தால் அந்த வில்வ பழத்துடைய அந்த சதை பகுதியை நாட்டு சர்க்கரை கலந்து வைப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்கள் வேற எந்த நைவேத்தியம் வேண்டுமென்றாலும் வைக்கலாம். பால், பழங்கள் எது வேணுமானாலும் சுவாமிக்கு நைவேத்தியம் செய்து உங்களுக்கு தெரிந்த பாடல்கள், தேவாரம், திருவாசகம் போன்ற பாடல்கள், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா. தமிழில் வந்து பன்னிரெண்டு திருமுறைகள் இருக்கிறது. பதினோரு திருமுறைகள் வந்து பாடல்கள் தான். இந்த புராணம் கூட பெரிய புராணத்துலேயே பாடல்கள் தான். நீங்கள் எந்த பாடல்களை வேண்டுமென்றாலும் உங்களுக்கு பிடித்த பாடல்களை பாடி நீங்கள் வந்து சிவபெருமானை வழிபடலாம். அதில் குறிப்பாக வந்து திருநாவுக்கரசர் பெருமான் அருளிய அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் அப்படின்னு வரக்கூடிய பாடலை பாடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த பதிகத்தை பாடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்படி பாடி சிவபெருமானை வழிபடலாம். இந்த அன்னத்தை கலைத்து என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர்நிலை பக்கத்தில் வந்து நீர்நிலைகள் இருந்துச்சுன்னா மேலே இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு கிலோ அரிசி அல்லது ஒரு படி அரிசி எடுத்து பச்சரிசி எடுத்து சாதம் சமைத்து சிவலிங்கத்தில் சாற்றி வழிபடுங்கள். மேலே இருக்கக்கூடியது பிரம்ம பாகம், விஷ்ணு பாகத்தில் இருக்கக்கூடிய சாதத்தை அகற்றி அதை நீர்நிலைகளில் கரைச்சிருங்க. பக்கத்தில் எங்களுக்கு வந்து நீர்நிலைகள் எதுவுமே இல்லை. குளம், ஆறு, கடற்கரை, கடல் போன்றவற்றில் கரைப்பது சிறப்பு. அப்படி பக்கத்தில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா எறும்பு புற்றுகள் இருக்கும். அங்கங்கே வந்து எறும்பு சின்ன சின்ன புற்றுகள் வைத்திருக்கும். அந்த இடத்துல எறும்புகளுக்கு, காகத்துக்கு, குருவிகளுக்கு இதை உணவாக கொடுக்கலாம். கீழே இருக்கக்கூடிய பிரம்ம பாகத்தில் இருக்கக்கூடிய அந்த சாதத்தை எடுத்து நீங்கள் தயிர் கலந்தோ அல்லது ஏதாவது செய்தோ ஏதாவது ஒன்றை கலந்து நீங்கள் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். இதை கலைத்த பின்பு வழக்கமாக செய்வதைப் போல சிவபெருமானுக்கு மீண்டும் ஐந்து பொருட்களால் அபிஷேகம் செய்ய வேண்டும். அபிஷேகம் செய்து கடைசியில் சுத்த நீரால் அபிஷேகம் செய்து வில்வத்தால் அலங்கரித்து மீண்டும் ஒரு புனர்பூஜை செய்து சிவபெருமானை வைக்க வேண்டிய இடத்தில் வைத்து வழிபட்டு கொள்ளுங்கள். இப்படி இந்த முறையில் இறைவனை வழிபட வேண்டும். இந்த அன்னாபிஷேகத்தன்று வழிபட வேண்டும். இல்லை, நாங்கள் வீட்டில் லிங்கம் கிடையாது, சிவபெருமானுடைய திருவுருவ படம் வைத்திருக்கிறோம், நாங்கள் எப்படி வழிபடுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையான ஒரு வழிமுறை உண்டு. அது என்ன அப்படின்னா, ஒரு இலையோ அல்லது வாழை இலையோ அல்லது ஒரு தாம்பாளமோ எடுத்து அதை சுத்தமாக கழுவி வைத்து அதில் அந்த வடித்த பச்சரிசி சாதத்தை மலை போல் குவித்து அதில் இடையில் அந்த சொல்லுவாங்களே, இந்த சாப்பிடும்போது சிலர்லாம் வந்து குளம் கட்டி சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி குளம் போல் அமைத்து அதில் துவரை பருப்பு, அதாவது துவரை பருப்பு அல்லது பயத்தம் பருப்புன்னு சொல்லக்கூடிய அந்த சிறு பருப்பு, பச்சை பருப்போ அதில் கடையல் மாதிரி செய்து அந்த குழியில், அந்த குளத்தில் ஊற்றி நிறைத்து சுத்தமான நெய்யை அதில் விட்டு இறைவனுக்கு நெய்வேத்தியமாக செய்து வழிபட்டு விட்டு அதில் இருக்கக்கூடிய அன்னத்தை ஒரு பாகம் எடுத்து நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு உணவாக கொடுக்கலாம், அல்லது காகத்திற்கு வைக்கலாம், அல்லது எறும்பு புற்றுகளில் வைக்கலாம். அப்படி வைத்துட்டு மிச்சம் இருக்கக்கூடிய அந்த அன்னத்தை பிரசாதமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த முறைகளில் தான் வீட்டில் வந்து அன்னாபிஷேகம் செய்யணும். நிறையா பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய லிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் செய்யலாமா, என்ன பலன்கள் கிடைக்கும், அன்னாபிஷேகம் செய்யலாமா அப்படிங்கிறதே ஒரு பெரிய சந்தேகம். அதில் அப்படி செய்தால் என்ன பலன் கிடைக்கும்? நீங்கள் கோவிலில் போய் வழிபட்டீங்கன்னா என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் தான் சிவபெருமானை எங்கே லிங்கமாக வைத்து வழிபட்டாலும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இறைவனுடைய அருளை இந்த அன்னாபிஷேக நாளில் நீங்கள் அனைவரும் பரிபூரணமாக பெற வேண்டும். இறைவனுக்கு வீட்டிலோ அல்லது கோவிலிலோ சென்று அந்த அன்னாபிஷேகத்தில் இறைவனை தரிசித்து பரிபூரணமான அருளை பெற வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.